வணக்கம். கால்களை தினமும் சுத்தம் செய்ய வேண்டும். கால்களில் வலி ஏற்பட்டால் அலட்சியமாக இருந்து விடாதீர்கள். வலி தொடர்ந்து இருந்தால் மருத்துவரை அணுகுவது நல்லது. பாதங்களில் வண்ணம் மாறுகிறதா? தட்பவெப்பம் எப்படி இருக்கிறது? பாதங்களில் வெடிப்பு கீறல் இருக்கிறதா? உள்ளங்கால்களில் தோல் உரிகிறதா என்று அடிக்கடி கால்களை கவனித்துக் கொள்ள வேண்டும். கொப்புளம் சேற்றுப்புண் இருந்தால் சாதாரணமாக விட்டுவிடக் கூடாது. கால்களை தினமும் சுத்தம் செய்ய வேண்டும். கால் விரல்களின் நடுவில் நன்கு தேய்த்து கழுவ வேண்டும். கால்கள் நகங்களை சீராக வெட்ட வேண்டும். நகங்களின் ஓரங்களை வெட்டக்கூடாது. அவ்வாறு வெட்டினால் நகம் வளர்வதற்கு தடையாக இருக்கும். பிளேடு, கத்தரிக்கோல் பயன்படுத்தாமல் நகம் வெட்டியை பயன்படுத்துவது நல்லது. கால்களை சோப்பு போட்டோ அல்லது 2-3 சொட்டு நோய்க்கிருமி எதிர்க்கும் திரவத்தை தண்ணீரில் கலந்தோ கழுவலாம். சிலர் வெறும் காலோடு நடப்பர். வெறும் காலோடு நடப்பதால் மூலம் நோய் பரவ வாய்ப்புள்ளது. செருப்பு போடும் போது வெயிலை தடுக்கும் கிரீமை கால்களில் தடவ வேண்டும். கால்களுக்கு வீட்டு வைத்தியம் செய்யும் போது கவனமாக இருக்க வேண்டும். நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டிருப்போர் வருடத்திற்கு ஒரு முறையாவது மருத்துவரை அணுகுவது சிறந்தது. இது போன்ற குறிப்புகளுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.